என்ன சிறப்பு? மன கவலைகளை தீர்க்கும் முருகனாய், அனைத்தையும் அறிந்து அருள் புரியும் ஆறுமுகனாய், காலங்களை வென்ற கார்த்திகேயனாய், கர்ம வினைகளை போக்கும் கந்தனாய், வீண் பேச்சு வேந்தர்களை வீழ்த்தும் வேலவனாய் இருக்கும் அந்த ஈசன் புதல்வன் அருள் கிடைக்க தை கிருத்திகை நன்னாளில் பிரார்த்திப்போம். முருகனுக்கு விசேஷமான நாட்கள் வருடம் முழுதும் பல உள்ளன. சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளும் அழகன் முருகனுக்கு உகந்த நாள்தான். ஆனால் சில நாட்களில் முருகனை மனம் முழுக்க நிரப்பி விரதம் இருந்து மனமுருக வேண்டினால் அன்று நம் பிரார்த்தனைகளுக்கு கார்த்திகேயன் கண்டிப்பாக செவி மடுப்பான் என்பது நிச்சயம். அப்படிப்பட்ட புனித நாட்களில் ஒன்றுதான் தை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் தை கிருத்திகை திருநாளாகும். முருக பக்தர்களுக்கு தை கிருத்திகை மிகவும் உகந்த நாளாகும். உலகுக்கே அம்மை எப்பனான சிவபெருமானுக்கும் உமையாளுக்கும் அன்பு மகனாக பிறந்த முருகரை ஆறு கார்த்திகை பெண்கள் அன்போடும் பாசத்தோடும் கவனித்துக் கொண்டனர். அவர்கள் முருகன் மீது கொண்ட பாசத்திற்கும் அன்புக்கும் பரிசாக அவர்களுக்கு சிவபெருமான் நட்சத்திர நிலையை வழங்கினார். கிருத்திகை நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் வந்தாலும் ஆடி கிருத்திகை மற்றும் தை கிருத்திகைக்கு சிறப்பம்சம் உண்டு. இந்த நாட்களில் முருகனையும் கார்த்திகை பெண்களையும் வணங்கினால் நமக்காக கார்த்திகை பெண்களும் முருகனிடம் சிபாரிசு செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நாட்களில் செய்யப்படும் வேண்டுதல் நிறைவேறுவது உறுதி. தை கிருத்திகையின் வரலாறு. ஸ்கந்த புராணத்தின் படி முருக பகவான் சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளாகத் தோன்றினார். அக்னி பகவானும் வாயு பகவானும் ஆறு தீப்பிழம்புகளாய் அவதரித்த முருகனை சரவணப் பொய்கைக்கு கொண்டு சென்றனர். அங்கு ஆறு தாமரை மலர்களில் ஆறு பிள்ளைகளாய் தோன்றிய முருகரை கன்னிப்பெண்களான ஆறு கார்த்திகை பெண்களும் கவனித்துக் கொண்டனர். உலகெல்லாம் உள்ள தமிழர்களின் இஷ்ட தெய்வமாக முருகர் இருக்கிறார். கிருத்திகை நாட்களில் முருகனை வணங்கினால் அவரது பக்தர்களின் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று சிவபெருமான் முருகருக்கு உறுதி அளித்ததாக நம்பப்படுகிறது. தை கிருத்திகையன்று வீடுகளில் உள்ள முருகர் படத்திற்கு சந்தன குங்குமம் இட்டு மலர் சூட்டி முருகனுடைய திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் ஆகிய மந்திர பாடல்களை பாடி முருகனை வழிபட வேண்டும். ஆறு விதமான பூக்களை கொண்டு முருகனுக்கு அர்ச்சனை செய்தால் விசேஷம். பின்னர் தூப தீப ஆராதனைகள் காண்பித்தது நம்மால் ஆன பதார்த்தங்களை நைவேத்தியம் செய்து சூடம் ஏற்றி வழிபட வேண்டும். இந்த நாளில் விரதமிருந்து முருகனை வணங்குவது விசேஷமாக கருதப்படுகின்றது. எனினும் நம் இந்து மதத்தை பொறுத்தவரை உடலை வருத்தி கொண்டு தான் ஒருவர் கடவுளை வணங்க வேண்டும் என எங்கும் குறிப்பிடப்படவில்லை. அவரவர் சக்தி உடல் நிலைக்கேற்ப பிரார்த்தனைகளை மேற்கொள்ளலாம். மனதில் நம்பிக்கையும் பக்தியும் இருந்தால் போதும். நாளை தை கிருத்திகை 2025. இதை செய்தால் விரைவில் கை மேல் பலன் கிடைக்கும். முருக பெருமானுக்குரிய விரதங்களில் தவற விடக்கூடாத விரதங்களில் ஒன்று தை கிருத்திகை விரதமாகும். தை கிருத்திகை அன்று விரதம் இருந்து முருகப் பெருமானை வழிபட்டாலும் குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக முருகனிடம் வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயம்.
என்ன செய்ய வேண்டும்? எப்படி வழிபட்டால் முருகப் பெருமானிடம் முன் வைத்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த முறையில் வழிபட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றம் வரும். தை கிருத்திகை சிறப்புகள். முருகப் பெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்று கிருத்திகை விரதம். அதுவும் தை மாதத்தில் வரும் கிருத்திகை மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் முருகப் பெருமானை வழிபட்டால் முருகனின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். நீங்கள் முருகனிடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும், யாருக்காக வேண்டுதல் வைத்தாலும் அது விரைவில் நிறைவேறும். பதவி உயர்வு, உயர்வான நிலையை அடைய, தொழில் சிறக்க, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, செவ்வாய் தோஷம் நீங்க, குடும்ப சிறக்க என எந்த கோரிக்கைக்காக வேண்டுமானாலும் தை கிருத்திகையில் விரதம் இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும். தை கிருத்திகை 2025. தை கிருத்திகை இந்த ஆண்டு பிப்ரவரி 6ஆம் தேதியான வியாழக்கிழமை வருகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதி இரவு 11:19 மணி துவங்கி பிப்ரவரி 6ஆம் தேதி இரவு காலை 9:53 வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதற்கு பிறகு தான் ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. அதனால் பிப்ரவரி 6ஆம் தேதி தை கிருத்திகை அன்று எப்போது முடிகிறதோ அந்த சமயத்தில் முருகப் பெருமான் கோவிலுக்கு சென்று சில குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் வாழ்க்கை பிரகாசமாக அமோகமாக இருக்கும். முருகப் பெருமானின் அருளும் கிடைக்கும். தை கிருத்திகையில் என்ன செய்யலாம்? தை கிருத்திகை அன்று காலை துவங்கி மாலை வரை விரதம் இருந்து வழிபடலாம். முருகனுக்கு பால் மற்றும் தேனால் அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் செய்வதால் ஆயுள் விருத்தி ஏற்படும். அதேபோல் முருகப் பெருமானுக்கு செவ்வாழை படைத்து அர்ச்சனை செய்வது மிக மிக விசேஷமானதாகும். செவ்வரளி மலர்களால் முருகப் பெருமானுக்கு அர்ச்சனை செய்வதும் செவ்வரளி மாலை சாற்றுவதும் சிறந்தது. இதை முடித்துவிட்டு 6 முறை முருகப் பெருமான் சன்னதியை சுற்றி வந்து வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டினை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். விருப்பங்கள் உடனடியாக நிறைவேற தை கிருத்திகை அன்று முருகப் பெருமானிடம் வைத்த வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்பவர்கள் 6 எலுமிச்சம் பழத்தை வாங்கிச் சென்று முருகனின் பாதத்தில் வைத்து வழிபட வேண்டும். பிறகு உங்களுக்கு தற்போது எத்தனை வயது நடக்கிறதோ அத்தனை விளக்குகள் ஏற்றியோ அல்லது எத்தனை வயதாகிறதோ அந்த எண்ணிக்கையில் முருகப் பெருமான் ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். 108 முறை சுற்றி வருவது இன்னும் சிறப்பானதாகும். அப்படி சுற்றி வந்து வழிபட்ட பிறகு முருகப் பெருமான் காலடியில் வைத்த 6 எலுமிச்சம் பழங்களை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டில் என்ன செய்ய வேண்டும்? வீட்டின் பூஜை அறையில் எப்போதும் ஏற்றும் விளக்கினை ஏற்றி வைத்து விட்டு கோவிலில் இருந்து கொண்டு வந்த 6 எலுமிச்சம் பழங்களை இரண்டாக நறுக்கி அதன் சாறை பிழிந்து விட்டு மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து பூஜை அறையில் ஒரு இலை அல்லது தட்டு வைத்து வரிசையாக விளக்கேற்ற வேண்டும். நல்லெண்ணெய் நெய் என எது முடிகிறதோ அதால் விளக்கேற்றி அது தானாக குளிரும் வரை விட்டு விட வேண்டும். இப்படி விளக்கேற்றுவதால் வீட்டில் இருக்கும் தீய அதிர்வுகள் நீங்கி முருகப் பெருமானின் அருள் நிறையும். உங்களின் வாழ்க்கை பிரகாசமாவதுடன் நீங்கள் முருகப் பெருமானிடம் முன் வைத்த வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும்.